தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே நம் கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடு விருப்பதாக இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்களும் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம் எல்லாம் உள்ள இறைவனிடமும் எல்லாம் இறைவு நம் மீது வைக்கும் பாவங்களை மன்னித்து நம்மை நிலைவாழ்வுக்கு அழைத்து செல்வாராக இறைவா கிறிஸ்துவில் புது பிறப்படைந்துள்ள அனைவரையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினராகவும் அரச குருக்களின் கூட்டத்தினராகவும் விளங்கச் செய்தீரே இவ்வாறு நிலைவாழ்வுக்கு அழைக்கப்பட்ட இம்மக்கள் நீர் கட்டளையிடுவதை விரும்பவும் நிறைவேற்றவும் தங்கள் இதயங்களில் ஒரே நம்பிக்கையும் செயல்களில் பரிவிறக்கமும் உடையவர்களாய் திகழவும் அருள்வீராக உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உமை மன்றாடுகின்றோம் அதிகாரம் முப்பத்தி ஏழு இறைவசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு வரை தலைவராகி ஆண்டவர் கூறியது இதோ நான் இஸ்ரேலில் சிதற நாட்டிலிருந்து அவர்களை அழைத்து எவ்வளவு என்றும் கூட்டி சேர்த்து அவரின் சொந்த நாட்டிற்கு தொடர்வேன் இஸ்ரேலின் படைகள் மீது அவர்களை ஒரே நாட்டினராகவே அவர்கள் எல்லாருக்கும் ஒரே அரசில் இருப்பான் அவர்கள் இனிமேல் ஒரு இரு நாடுகளாகவோ இரு அரசுகளாகவோ பிரிகிறார் அவர்கள் இனிமேல் ஒருபோதும் தங்கள் தேவ சிலைகளாலோ இனிந்த அருவறுப்பான பொருட்களாலோ தங்கள் வேறெந்த குற்றங்களாலோ தங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள் ஏனெனில் அவர்கள் பாவம் செய்த எல்லா குடியிருப்பில் இருந்தும் அவர்களை நான் மீட்டு தூய்மையாக்குவேன் அவர்கள் எனக்கு மக்களாயிருப்ப நான் அவர்களுக்கு என் ஊழியர் டா மீது அவர்களுக்கு அரசனாய் இருப்பான் அவர்கள் அனைவருக்கும் உரையாயிருப்பான் என் நீதிபதிகளின் படி அவர்கள் நடப்ப என் நியமங்களை கருத்தாய் கடைப்பிடிப்பர் நான் என் ஊழிய ஞாபகம் கொடுத்ததும் உங்கள் கூடாதைய வாழ்ந்ததும் அகிய நாட்டில் அவர்கள் வாழ்வன் அவர்களும் அவர்களின் மக்களும் மக்களின் மக்களும் அங்கு என்றென்று வாழ்வன் என் ஊழியாவ் இது என்றென்றும் அவரின் தலைவராயிருப்பான் நான் அவர்களுடன் நல்லுறவுடன் படிக்கை செய்து கொள்வேன் அது அவர்களுடன் என்று நிலைத்திருக்கும் நான் அவர்களை நினைவிட செய்து அவர்களை பெருக்க செய்வேன் என் தூயகத்தை அவர்கள் நடுவேன் என்று இழைக்க செய்வேன் என் உரைவிடம் அவர்களே இருக்கும் நான் அவர்களுக்கு கடவுளாயிருப்பேன் அவர்கள் எனக்கு மகளாயிருப்ப என் தூயங்கம் அவர்களே என்று நினைத்திருக்கையில் இஸ்ரேலரை தூய்மைப்படுத்துபவர் ஆண்டவராகிய நானே என வேச்சினத்தால் அறிந்து கொள்வர் ஆண்டவரின் அகற்று பதில்லைப்பாளர் காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார் ஆயர் தம் மத்தியை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார் மகளின தாயை ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள் தொலையில் உள்ள கடலோர பகுதிகளில் அதை அறிவியுங்கள் இஸ்ரேலை சிதறித்தவரை அதை கூட்டி சேர்ப்பார் ஆயர் தம் காப்பது போல் அதை காப்பார் என்று சொல்லுங்கள் பலவி ஆயர் தம் காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார் ஆண்டவர் ஏனெனில் அவனிலும் நின்று அவனை விடுவிட்டார் அவர்கள் வந்து சீயோரை உச்சியில் பாடி பகிர்வார்கள் ஆண்டவரின் கொடைகளை முன்னிட்டு பூரி படைவார்கள் பழவி ஆயர் தம் காப்பது போல ஆண்டவர் நம்மை காட்டிடுவார் அப்பொழுது பெண்கள் நடனமாடி கழித்திருப்ப அவ்வாறே இளைஞரும் முதியோரும் மகிழ்ந்திருப்ப அவருடைய அழுமையை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன் அவர்களுக்கு ஆதரவு அளிப்பேன் துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தி அறுபது எனக்கெதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள் புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார் ஆண்டவர் உங்களுடன் இருப்பாராக யோவா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினொன்று இறைவாக்குகள் நாற்பத்து ஐந்து தொடக்கம் ஐம்பத்து ஏழு இறுதியாக அக்காலத்தில் மரியாவிடம் வந்திருந்த யூதர் பலர் இயேசு செய்ததைக் கண்டு அவரை நம்பினர் ஆனால் அவர்களுள் சிலர் பரிசெயரிடம் சென்று இயேசு செய்ததை தெரிவித்தனர் தலைமை குருக்களும் பரிசெயரும் தலைமை சங்கத்தை கூட்டி இந்த ஆள் பல அரும் அடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறானே என்ன செய்யலாம் இவனை இப்படியே விட்டுவிட்டால் அனைவரும் இவனிடம் நம்பிக்கை கொள்வர் அப்போது ரோமையர் வந்து நம் தூய இடத்தையும் நம் இனத்தையும் அழித்து விடுவார்களே என்று பேசிக்கொண்டனர் கயபா என்பவர் அவர்களுள் ஒருவர் அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாய் இருந்தார் அவர் அவர்களிடம் உங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்பதை நீங்கள் உணரவில்லை என்று சொன்னார் இதை அவர் தாமாகச் சொல்லவில்லை அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாய் இருந்ததால் இயேசு தம் இனத்திற்காகவும் தம் இனத்திற்காக மட்டுமன்றி சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாய் சேர்க்கும் நோக்குடன் அவர்களுக்காகவும் இறக்கப் போகிறார் என்று இறைவாக்காக சொன்னார் ஆகவே அன்றிலிருந்தே அவர்கள் இயேசுவை கொன்றுவிட திட்டம் தீட்டினார்கள் அது முதல் இயேசு யூதரிடையே வெளிப்படையாக நடமாடவில்லை அவர் அவ்விடத்தில் நின்று அகன்று பாலை நிலத்திற்கு அருகில் உள்ள பகுதிக்கு போனார் அங்கு எப்ராயிம் எனும் ஊரில் தம் சீடருடன் தங்கியிருந்தார் யூதர்களுடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழ இருந்தது விழாவுக்கு முன் தங்கள் தூய்மைச் சடங்குகளை நிறைவேற்ற பலர் நாட்டுப்புறங்களில் இருந்து எருசிலைவுக்கு சென்றனர் அங்கே அவர்கள் இயேசுவை தேடினார்கள் அவர் திருவிழாவுக்கு வரவே மாட்டாரா நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கோவிலில் நின்று கொண்டிருந்தவர்கள் தங்களிடையே பேசிக் கொண்டார்கள் ஏனெனில் தலைமை குருக்களும் பரிசேர்களும் இயேசுவை பிடிக்க எண்ணி அவர் இருக்கும் இடம் யாருக்காவது தெரிந்தால் தங்களிடம் அந்த அறிவிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார்கள் கிறிஸ்துவின் நற்செய்தி வாழ்த்தப்படுவீர் அவர்கள் தப்பத்தை பெற்றுக் கொண்டோம் நிலத்தின் விளைவுமானது உழைப்பின் வயது இதை வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும் இறைவனில் வாழ்த்த பெறுவாராக வாழ்த்து வீரர் ஆகியோர் வளர்வையில் நாம் ரசத்தை காட்சி செடி மனித உழைப்பில் வயது வாய்ந்த ரசத்தை ஒப்புப்படுத்துகிறோம் இதே ஆன்மீகமான இறைவர் எனக்கு வாழ்த்து பெறுவாராக ஆண்டவரை தாழ்மையான மரமும் நொறுங்கிய உள்ளும் ஆண்டவரை இறைவா நாங்களின் ஒப்புப்படுத்தும் சகோதர சகோதரிகளே என்னுடையதும் உங்களுடையதுமான இவ்வழி எல்லாம் வல்ல தந்தையாக கேட்டதாகும்படி மன்றாடுங்கள் ஆண்டவரே எங்கள் உண்ணான் நோன்பின் காணிக்கைகள் உமக்கு ஏற்றவையாயிருக்க உமை வேண்டுகின்றோம் அவை எங்கள் பாவங்களை போக்கி உமது அருளுக்கு எங்களை தகுதி செய்து நிலையான வாக்குறுதிகளுக்கு இட்டுச் செல்வனவாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே அன்றாடுகின்றோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக இதயங்களை மேலே எழுப்புங்கள் நாம் இறைவனாகி ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம் ஆண்டவரே தூயவரான தந்தையே என்று எல்லாம் வல்ல இறைவா என்னாலும் எவ்விடத்திலும் நாங்கள் உக்கு செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும் எங்கள் கடமையும் மீட்புக்கு உரிய செயலும் ஆகும் ஏனெனில் உம் திருமகனின் மீட்பளிக்கும் பாடுகளினால் உலகம் அனைத்தும் நல் உணர்வை பெறுகின்றது உமது மாண்பை அறிக்கையிடுகின்றது சிலுவையின் வியத்தக வலிமையினால் உலகத்தின் மீது தீர்ப்பும் சிலுவையில் அறையுண்டவரின் அதிகாரமும் விளங்குகின்றன ஆகவே ஆண்டவரே வானதூதர் புனிதர் அனைவரோடும் நாங்கள் சேர்ந்து உம்மை அறிக்கையிட்டு அக்களிப்புடன் சொல்வதாவது ஆண்டவரின் தூயவர் தூய்மை அனைத்துக்கும் ஊற்று ஆகவே உம்முடைய ஆவியை பொழைந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உண்மை வேண்டுகிறோம் இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறு அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்தபோது அப்பத்தை எடுத்து நரி செலுத்தி அதை பெற்று தம் சீடர்களுக்கு அழித்து கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள் ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் ஆவணமே இரவு விருந்தை அருந்தியவின் கிணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்றுப் பருகுங்கள் ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் ரத்தத்தின் கிண்ணம் இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும் இதை என் செய்யுங்கள் நம்பிக்கையின் மறைபொருள் ஆகவே ஆண்டவரை நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம் உம் திருமுன் என்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டே எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் ஆண்டவரே உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் எங்கள் மறைமாவட்ட பரிபாலகர் சகாயராஜ் எல்லா திருநிலையினராக அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் மேலும் உயிர்த்தெழுவு எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவுகூர்ந்து கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருடும் எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும் கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா அவருடைய கணவரான புனித யோசிப்பு புனித திருத்தூதர்கள் இவ்வுலகில் குகந்தவராய் இருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உன் திருமகனேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ் தேய்த்தும் வரவருள உம்மை மன்றாடுகின்றோம் இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவராகிய தந்தையே தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லாம் புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு புரியதே மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்வோம் வரே தீவை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளவுமை உமை மன்றாடுகிறோம் உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்னை நடமாயிருப்போமாக நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எமிப்பராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன் என் அமைதியையே உங்களுக்கு அழைக்கின்றேன் என்று உம் திரு தூதர்களுக்கு மொழிந்தீரே எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆண்டவருடைய அமைதி உடலோடு இருப்பதாக ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம் இதோ இறைவனின் செம்மறி இதோ உலகின் பாவங்களை போக்குபவர் செம்மறியின் விருந்துக்கு அழைப்பு பெற்றோர் பேரு பெற்றோர் കൃസ്തവൻ തൃ ഉടൽ കൃസ്തവൻ തൃവൂടൽ കൃസ്തവൻ തൃവൂടൽ കൃസ്തവൻ തരുവൂടൽ കൃസ്തവൻ തൃ ഉടൽ കൃത്തവൻ തൃ ഉടൽ കൃസ്തവൻ തരുവൂടൽ കൃസ്തവൻ തൃ ഉടൽ കൃത്തവൻ തൃ ഉടൽ കൃസ്തവൻ

சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாகச் சேர்க்கும் நோக்குடன் கிறிஸ்து கையளிக்கப்பட்டார் மன்றாடுவோமாக ஆண்டவரே மாண்புக்கு உரிய உண்மை பணிவுடன் வேண்டுகின்றோம் அதனால் புனித உடலாலும் இரத்தத்தாலும் எங்களுக்கு உணவு அளிப்பது போல எங்களை அவரது இறையல்விலும் பங்கு பெறச் செய்வீராக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகும் மன்றாடுகின்றோம் பாண்டவ உங்களுடன் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக சென்று வருவோம் திருப்பலி நிறைவேறிற்று